எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆடி மாதத்தோட சிறப்புகள். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த ஆடி மாதத்தில் நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது. இந்த ஆடி அமாவாசையானது ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இந்த ஆடி மாதம் ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. இந்த ஆடி அமாவாசையானது ஆடி எட்டாம் தேதியான ஜூலை இருபத்தி நாலாம் தேதி அன்று அமாவாசை, ஆடி அமாவாசை வருகிறது. இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எப்படி கொடுப்பது, இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுனால நமக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்கும், அதே மாதிரி இந்த தர்ப்பணம் நம்ம எந்தெந்த முறையில் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களோட ஆத்மாக்கள் பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினருக்கு ஆசியானது வழங்குவதாக நம்பப்படுது. மேலுமே இந்த நாளில் மறைந்த உறவினர்களுக்கு தர்ப்பணம், நீர் மற்றும் எள் கொண்டு செய்யப்படும் சடங்கு மற்றும் பித்ரு பூஜைகள் செஞ்சு அவங்களோட ஆன்மாவானது சாந்தி அடையும். அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில தான் மக்கள் அனைவருமே வழிபடுறாங்க. மேலுமே இந்த ஆடி அமாவாசை ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடி மாதம் தட்சியாயன காலத்தின் தொடக்கத்தை சொல்லுகிறது. இது சூரியன் தெற்கு நோக்கி நகரத் தொடங்கும் ஒரு அற்புதமான காலமாகவும், இந்த தட்சியாயன காலத்தின் முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால இது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் செய்யப்படும் ஒவ்வொன்றுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஆடி அமாவாசை அப்படிங்கிறது தென்னிந்தியாவில் தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்று. முன்னோர்களை வழிபட்டு அவங்களோட ஆசையை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் ஆகியவற்றில் இருந்தும் அதனால் ஏற்படும் பல விதமான துன்பங்கள் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற மிகச் சிறப்பான நாளாகவும் இந்த அமாவாசையானது சொல்லப்படுது. மேலுமே அன்று முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவது வழக்கங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இருக்கும்போது அமாவாசையானது வருகிறது. ஆடி மாதத்தில் ஜூலையோட நடுப்பகுதி முதல் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரையுமே இந்த பண்டிகையானது கொண்டாடப்படுகிறது. இது பார்த்திங்களா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெற இது மிகச்சிறந்த நாளாகவும் சொல்லப்படுது. ஆடி அமாவாசை அப்படிங்கிறது சூரியன் அதாவது சிவன் மற்றும் சந்திரன் அப்படிங்கிறது சக்தி. சிவனும் சக்தியும் ஒன்று சேர்கிறாங்க. இதனால தான் பார்த்திங்களா சந்திரனோட சக்தியானது அதிகமாக இருக்கும். அன்று நம்ம முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து தங்களோட சந்ததியினருக்கு ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. இதனால தான் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக முக்கியமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த சடங்குகள் செய்யறதுனால குடும்பத்தில் அமைதி நிலவும், முன்னோர்களோட சாபங்கள் அனைத்துமே நீங்கும். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், திருச்சி, அம்மா மண்டபம், திருச்செந்தூர், ஈரோடு, கூடுதுறை உள்ளிட்ட கடல் மற்றும் நதிகள் உள்ள இடங்களில் மக்கள் அனைவருமே தங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் திதி கொடுத்து பித்ருக்களோட ஆசைகளை நிறைவேற்றுக்கிறாங்க. தர்ப்பணம் அப்படிங்கிறது முன்னோர்களுக்காக செய்யப்படும் ஒரு சிறப்பு வாய்ந்த சடங்கு. மக்கள் பார்த்திங்களா நதிக்கரையில், கடற்கரைகள் அல்லது கோவில்களுக்கு சென்று இந்த சடங்கை செய்கிறாங்க. தர்ப்பணத்தில் தண்ணீர், எள், அரிசி போன்றவற்றை எல்லாமே முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. மந்திரங்கள் முழங்க அவங்கள வணங்குறாங்க. இதனால் பார்த்திங்களா முன்னோர்களோட முன்னோர்கள் பார்த்திங்களா சந்தோஷமாக ஆசீர்வதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஹோமம் அப்படிங்கிறது மூலிகைகள் மற்றும் காய்ந்த பொருட்கள் நெருப்பில் போட்டு செய்யும் ஒரு முக்கியமான சடங்கு. இதனால் கெட்ட சக்திகள் அனைத்துமே விலகி நல்ல சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு நம்பப்படுகிறது. மேலுமே முன்னோர்களை சந்தோஷப்படுத்துவாங்க. அதனால இதனால் ஆடி அமாவாசை அன்று ஹோமங்கள் போன்ற புனித சடங்குகளும் செய்யப்படுவது வழக்கமாகவே இருக்குது. இது செய்யறதுனால நமக்கு இருக்கும் ஏற்பட இருக்கும் துர்தஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி எப்போதுமே வாழ இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் செய்கிறதுனால முக்கியமான பலன்கள் மறைந்த நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெறுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் தர்ப்பணம் செய்கிறதன் மூலம் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. நாம் இந்த பூமியில் தோன்றுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது நம்மளுடைய பெற்றோர்கள். அவங்க தோன்றுவதற்கு காரணமாக அவங்களோட பெற்றோர்கள். இதைத்தான் பார்த்திங்களா பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் அன்புடன் நம்ம அவங்க வளர்த்து ஆளாக்கினா கூட அவங்களும் மண்ணுலக விட்டு மறைகிறாங்க. அப்படி மறைந்த நம்மளோட பரம்பரையின் முன்னோர்களை பித்ருக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்கள வழிபடுவதற்கு ஒரு நாள் தான் ஆடி அமாவாசை தினமாகும். இந்த ஆடி அமாவாசையில் நாம் அவங்கள எப்படி வணங்கணும்? இந்த ஆடி அமாவாசை தினத்தன்னைக்கு அதிகாலை நாலு மணிக்கு முன்பாகவே எழுந்து தலைக்கு குளித்து விட வேண்டும். ராமேஸ்வரம் அல்லது ஸ்ரீரங்கம், காசி போன்ற ஊர்களில் இருந்து சென்று நீங்கள் திதி கொடுக்கறது ரொம்பவும் சிறந்தது. முடியாதவங்க அருகில் உள்ள நீர்நிலைகளில் சென்று நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப உகந்ததாகவும் சொல்லப்படுது. ஜூலை இருபத்தி நாலாம் தேதி ஆடி அமாவாசையானது வருகிறது. ஆண்டு முழுவதுமே வரும் பன்னிரெண்டு அமாவாசைகளில் மிகவும் முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுவது ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை தாங்க. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி சூரியன் நகரக்கூடிய ஆடி முதல் மார்கழி வரையிலான காலகட்டத்து தட்சாயணம் என சொல்லப்படுது. மழைக்கால தொடக்கத்துக்காக வரும் இந்த காலகட்டம் பொதுவாக இறை மற்றும் நீர்த்தார் வழிபாட்டுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. அதனால தான் ஆடி அமாவாசை நாளும் முக்கியத்துவம் பெறுகிறது. அம்மா ஒன்றாக அருகில் இருத்தி வாஸ் வசிப்பது அன்றைய தினம் நாம் அளிக்கும் உபசனங்களை முன்னோர்கள் எதிர்நோக்கி நம்மளுடைய வீட்டின் முன்பாக காத்திருந்து அவற்றை ஏற்று ஆசி வழங்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையானது நிலவுகிறது. மற்றொன்று பார்த்தீங்களா, சூரிய சந்திரர்கள் நேர்கோட்டில் இணைந்து மா மதி மறைந்திருப்பது என்பதாகும்.
மேலுமே ஆடி அமாவாசை ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்கிறோன்னா, நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கான மிகச் சிறந்த நாள் தான்ங்க அமாவாசை. இந்த நாளில் முன்னோரை வணங்குவதனால திருமணம், குழந்தை பேறு உள்ளிட்ட நம்மளுடைய வீ வீட்டில் தாமதப்படும் சுபகாரியங்கள் அனைத்துமே தடையின்றி நடைபெறும். முன்னோர்களோட ஆசி பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. நம்மளால் முடிந்த அளவுக்கு சிறந்த முறையில் சிரத்தையோடு முன்னோர்களை வழிபட்டாலே நீண்ட ஆயுள், நல்ல வாரிசுகள், புகழ், செல்வம் நிறைந்த தானியங்கள் உள்ளிட்ட பதினாறு பேறுகளுமே பெற்று வாழ்வாங்கு வாழ முடியும் என்பது ஜாபாலி மகாரிஷியின் வாக்காகவும் சொல்லப்படுது. ஓடி போனவனுக்கு ஆடி அமாவாசை, தடுமாறி போனவனுக்கு தை அமாவாசை, மறந்து போனவனுக்கு மகளாய அமாவாசை என்றொரு சொல் வழக்கமும் இருக்குங்க. அதன்படி மறக்க முடியாத மற்றும் மறந்து போன நம்மளுடைய முன்னோர்களை வணங்கி அவங்கள மகிழ்விக்கும் பொருட்டு தான் எள்ளும் நீரும் தந்து பூஜையானது செஞ்சு முக்கியமாக வறியவருக்கு அன்னதானமாக கொடுத்து எடுத்த ஜென்மம் கடைத்தேற முன்னே முற்படுவது அவசியமாகவும் சொல்லப்படுது. பித்ருலோகத்தில் தங்கியிருக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் மறுபிறவி எடுக்கையில் அந்த சமயம் நாம் அளிக்கும் பொருள் அவர்களுக்கு பிரியமான உணவின் வடிவமைக்க பிறகு தேவதைகளால் மாற்றப்படும். பிறகு பார்த்தீங்களா முறையானவர்களுக்கு போய் சேர்ந்துவிடும் என்பது காஞ்சி பரமாச்சிரியரின் விளக்கமாகவும் சொல்லப்படுது. பித்ருல உலகத்தில் உழவும் நம்மளுடைய மூதாதையர்கள் தர்மராஜனின் அனுமதியுடன் ஆடி அமாவாசை இன்னைக்கு பூமிக்கு திரும்பி வருவதாகவும், பின்னர் புரட்டாசி மாத மகளாய அமாவாசை வரைக்குமே நம்முடன் மானசீகராக இருப்பதாகவும் சொல்லப்படுது. உத்தராயணம் காலகட்டத்தில் வரக்கூடிய தை அமாவாசை நாளில் அவங்க நம்மை ஆசீர்வதிப்பது விட்டு மீண்டும் பித்ரு உலகத்திற்கு செல்வதாக ஐதீகமாகவும் சொல்லப்படுது. எனவேதான் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகளாய அமாவாசை ஆகிய மூணு நாட்களில் முறையாக திதி கொடுப்பது முன்னோர்களை மகிழ்வித்தால் ரெண்டு இருபத்தி ஓரு தலைமுறைகளாக தொடரும் சகல தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நன்மை பயக்கும் என்பதும் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இன்றுமே இருந்து வருது அப்படின்னு சொல்லலாம். ஒருவர் பார்த்தீங்களா தன்னோட தாய் மற்றும் தந்தைக்கு சிதார்த்தம் செய்யாம எனக்கு மட்டும் செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. எனவே தான் பித்ரு தர்ப்பணம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்றாகவும், நம்ம தாய் தந்தையர் இறந்த தேதி திதி தெரியாதவங்க ஆடி மற்றும் புரட்டாசி தை அமாவாசை இன்னைக்கு திதி கொடுக்க வேண்டும். இதற்கு வட்டார பேச்சு வழக்கில் முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்ற சொல்வடையும் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி அமாவாசை ப படையல் தவிர்க்க வேண்டியவை நம்ம என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு ஏற்பட்டிருக்கும் பித்ரு தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கான மிகச்சிறந்த நாள் தாங்க ஆடி அமாவாசை. இந்த நாளில் முன்னோர்களை வணங்குறதுனால திருமணம், குழந்தை பேறு உள்ளிட்ட நம்மளுடைய வீட்டில் தாமதப்படும் சுபகாரியங்கள் அனைத்துமே தடையின்றி நடைபெறும். முன்னோர்களோட ஆசியானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. பித்ருலோகத்தில் மூலிகையாக புடலங்காய் இருப்பதாக நீதி நூல்கள் சொல்லப்படுது. அதன் நிழலில்தான் நாம் முன்னோர்கள் இளைப்பாறுகிறார்களாம். எனவே ஆடி அமாவாசை அன்னைக்கு புடலங்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு ஆகியவற்றை நீங்கள் படையலில் சேர்க்கிறதுனால வாழையடி வாழையாக நம்மளுடைய குலமானது தலைக்க அவங்க ஆசி தருவார்களாம். அதே போல் பசுந்தயிரும் அவர்களுக்கு மிகவும் பிடித்த விருப்பமான உணவுப் பொருள் என்பதனால அதையுமே நீங்கள் சேர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லுது. பொதுவாகவே இச்சையை தூண்டும் காய்கறிகளான வெங்காயம், பூண்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் ஆகியவற்றை அன்றைய தினம் தவிர்க்கிறது ரொம்பவும் முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்களா, காகத்திற்கு அந்த படையலை வைத்து காகம் உணவெடுத்த பிறகு நம்மும் உண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதே மாதிரி தான் நம்மளுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் பித்ரு தோஷம், பித்ரு தர்ப்பணம் எப்படி கொடுப்பது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை உங்களுக்கு தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் யாருக்காவது தர்ப்பணம் கொடுக்க மறந்துருந்தால் கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசை இருபத்தி நாலாம் தேதி, ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வரக்கூடிய அமாவாசையை தவற விடாதீர்கள். All views, thank you.